ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 15,000 ரூபாய் போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். அது சம்மந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து, அதுவும் குறிப்பிட்ட புதுக்கோட்டையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே போஸ்ட் ஆஃபீஸ் ஃபுல்லாக சரியான ரஸ். என்ன நீங்கள் விசாரிக்க போனீங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு இல்லை அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து 15,000 போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பரவிடுச்சு. அந்த நியூஸ்னால போஸ்ட் ஆஃபீஸில் இது வரைக்கும் கால் எடுத்து வைக்காதவங்க கூட அங்கே போய் ஒரு புதுசாக அக்கௌண்ட் திறந்துக்கிட்டு இருக்காங்க. புதுக்கோட்டை நகர்ப்புறம் மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை சுற்று வட்டாரத்துலேயே பார்த்தீங்கன்னா சரியான ரஸ்ஸு. என்ன காரணம்னா, அது தேர்தல் வர்றதுனால வந்து எதெல்லாம் வரணும்னு நினச்சி இதுதான் வந்து ஃபஸ்ட்டு, இனிமேல் தொடக்கம், இதுக்கப்புறம் எத்தனை நியூஸ்லாம் வருதுன்னு சொல்லி தெரியல. வந்து பிரதமர் மோடி வந்து உங்களுக்கு 15,000 போடுறான்னு சொல்லிட்டு ஒரு தவறான தகவல் தான் அது பரவி இருக்குது. அது தவறான தகவலான்னு தேர்தல் முடியும் போது தான் தெரியும். ஏன்னா உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ தான் எல்லாத்துக்குமே பணமாக போச்சு. தேர்தல் இருந்தாவே வந்து பணங்கிறதுனால மக்கள் வந்து நம்புகிறாங்க. அப்போது நமக்கு ஓப்பன் பண்ணால் 15,000 போடுவாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலைக்கு கூட போகாமல் பார்த்தீங்க அப்படின்னா கால் கடுக்க வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வாசல் நின்று அக்கௌண்ட் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் நீங்கள் போயின்னு கூட நினைக்கலாம். அந்த நியூஸோட லிங்க் நானும் வீடியோக்களை கொடுப்பேன், நீங்கள் அங்கே போய் படித்து பார்த்துக்குங்க. 15,000லேருந்து 20,000 வரையும் வந்து உங்களுடைய கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது யார் சொன்னது, எப்படி சொன்னது, எது மூலம் வந்துச்சுன்னு தெரில. யாரோ ஒருத்தர் சொல்லிப்பாவ, அது வந்து காட்டு தீயாக பரவி புதுக்கோட்டை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸே ஃபுல் ரெஸ். இதன் காரணமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அன்றாடம் வந்து தபால் ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றாங்கல்ல, பணம் போடுவாங்க, பணம் எடுப்பாங்க, போஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நார்மலாக போகிற மக்கள் கூட இந்த ஒரு புதுசாக வந்து கூட்டத்தினால வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டதுனாலும், இதனால வந்து இந்த க்யூவில் நின்று ரொம்ப நேரம் வந்து காத்திருந்து இது பண்ணதாகவும், இதனால வந்து வேலைக்கு போகாமல் கூட வந்து ரொம்ப பேர் புதுசாக அக்கௌண்ட் திறக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தகவலெல்லாம் வந்து யார் பரப்புறான்னு தெரில. அவங்களாம் கண்டுபிடிச்சி கடுமையாக தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் விவரம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி உங்கள் ஏரியா கூட பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.